இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா kundarapalli வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கண்ணுங்க, வண்டி மாடுங்க, ஸோ ஏருக்கு தேவையான மாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. Krishnagiri district மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாம வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும். சோ அடுத்த வீடியோஸ் வந்து போட சோ மறக்காம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகே, அப்படியே மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. அது பாருங்க, சரியான ஒரு கண்ணு வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா சுறுசுறுப்பு, பாய்ச்சல் வேற லெவல்ல இருக்கு கண்ணுக்குட்டி. மார்க்கெட்லயே இது வந்து பாத்தீங்களா இதுதான் பார்க்கவும் வந்து அருமையா இருக்கு. கிடாரி கண்ணு தான், அதாவது பொட்டை கண்ணு. ஸோ இந்த மாதிரி கண்ணெல்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னா ரன்னிங் வந்து அருமையா வந்து பாஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மூஞ்சியே வந்து பாத்தீங்களா அருமையா இருக்கு பார்க்க. என்ன வாங்கிட்டீங்களாண்ணா? வாங்கி எந்த ஊருக்கு போகுது?
இது சின்ன மோட்டூர் போகுது. சின்ன மோட்டூர், சின்ன
சின்ன
ஹலோ, சின்ன மோட்டர் சின்ன பாப்பா.
பாப்பா.
சின்ன ஓட்ட சின்ன பாப்பா. ஸோ கிட்டையே வந்து போக முடியல, அந்த அளவுக்கு வந்து இருக்கு கண்ணுக்குட்டி. இது வந்து இங்கே வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு. அதனால வந்து போன் நம்பர் வந்து வாங்கல. இல்லைன்னா கண்டிப்பா வந்து போன் நம்பர் வந்து வாங்கி கொடுத்துருப்பான். அருமையான கண்ணு. ஏன்னா வந்து இந்த மாதிரி கண்ணெல்லாம் ரிட்டர்ன் வந்து போறதுக்கு சான்ஸே இல்லை. இந்த மாதிரி கண்ணெல்லாம் எடுத்து போயிட்டு இருந்தோம்னா அருமையா வந்து ரன்னிங் எல்லாம் வந்து பாஸ் ஆகும்.
யோ, நீ துட்டா குடியா, சும்மா என்கிட்ட வந்து வள வள கொல கொல. யோ, நீ துட்டா என்ன சொல்லு? யோ.
நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி, நல்லா வந்து உடம்பு இருக்கு. காலா கண்ணு தான், வந்து அருமையா இருக்கு உடம்பு.
ನಮ್ದೇನಪ್ಪ? ಮೂವತ್ತೊಂದು.
என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு, ஆனா உடம்பு நல்லா இருக்கு. என்ன விலைலாம் சொல்லியிருக்கீங்க?
ஆனால் முப்பத்தி ரெண்டு சென்ட் நிற்கிறேன்.
முப்பத்தி ரெண்டா? முப்பத்தி ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பேசினோம்னா நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். ஒரு இருபது பக்கத்துல வந்து வாங்கலாம் பேசினோம்னா. ஆனா நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. ரேட்டு சொல்றாங்கன்னா அதே ரேட்டுன்னு கிடையாது. கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது பக்கத்துல வந்து வாங்கலாம். இங்க வந்து ஒரு ஜோடி காளை வந்து கொண்டு வராங்க. சின்ன சின்ன கண்ணு தான். எல்லாம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் கண்ணு இருக்கும். காளை கண்ணு நல்லா இருக்கு. ஜோடி என்னமோ நல்லா இருக்கு. வியாபாரம் வந்து பேஸ்ட் இருக்காங்க. ஸோ ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா இருக்கும். வந்து ஏருக்கு வந்து வாங்கிட்டு போறோம்னா இந்த மாதிரி கண்ணு வந்து வாங்கிட்டு போகலாம். இன்னொரு நாலஞ்சு மாசம் வந்து வளர்த்தா ஏர் வந்து பழக்கலாம். காளை கண்ணு அப்புறம் வந்து பேஸ்ட் இருக்காங்க. என்ன ஜோடினா அது? ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் இருக்கு மேடம். ரெண்டு வருஷம் கண்ணு இருக்குமா? வருஷம் இருக்கும். ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரம். ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா இருக்கும் ஜோடி. எழுபத்தி அஞ்சாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. காலை கண்ணு நல்லா சரியான உடம்பு. என்ன சொல்றேன் கேட்டு போனா சரியான உடம்பு. என்ன விலைண்ணா அது? இருபத்தி எட்டா? இருபத்தி எட்டாயிரம். எத்தனை மாசம் கண்ணுண்ணா இது? எட்டு மாசம் தான். ஸோ எட்டு மாசம் கண்ணு தான். நல்லா உடம்பு இருக்கு கண்ணுக்குட்டி. காலை கண்ணு நல்லா சரியான ஏறுதான் வரும் வளர்த்தோம்னா. நல்லா திமிலா இருக்கட்டும் எல்லாமே வந்து அருமையா வரும் வளர்த்தோம்னா.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரி கன்று வந்து கொண்டு வந்திருக்காங்க. பண்டை கண்ணா என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். என்ன ப்ரோ இது பண்டை கண்ணா என்ன? பண்டை கண்ணு தானா? ஏன்னா பல்லு போட்டுச்சா இல்லை
பல்லு ஒன்றும் பால் பல்லு அப்படியே தான் இருக்கு.
அப்படியே இருக்கு? எந்த ஊருது?
அம்மனேரி
அம்மனேரி. ஏதாவது தெருவில் போட்டுருக்காது?
தெருவில் தெருவில் போட்டிருக்கு. ஒரு தெருவு போச்சு, அஞ்சு சில்லறை வந்துச்சு.
ஆ
அந்த வீடியோவில் பண்டிகைக்கு கேரண்டி தரோம்.
அஞ்சு. ஆ பண்டை கேரண்டி இருக்கு. சரி சரி. என்ன விலை இது சொல்கிறீங்க?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் சொல்கிறீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகை வந்து போகிற கன்று தான். ஒரு தெருவில் வந்து போட்டு இருக்காங்களா. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தரேன் bro. Phone number eight four three eight five seven.
Eight four three eight five seven seven one five seven one five seven.
சரி ஓகே. வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்க்கு வந்து கேரண்டின்றாங்க. நல்லா கன்று தான். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அங்கே வியாபாரம் வந்து பேசிட்டு இருந்தாங்க பாருங்க. என்ன ரேட்டுக்கு ப்ரோ முடிஞ்சுச்சு?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலா? இருபத்தி நாலு வந்து முடிஞ்சிருக்கு. வேலூர் மாவட்டமா? என்ன பண்டைக்கா என்ன வீட்டார் வளர்ப்புக்கா?
இல்லை, வீட்டில் வளர்க்குறதுக்கு தான்.
சரி சரி. வா, நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. நல்லா உடம்பு இருக்கு கண்ணுக்குட்டி. நல்லா கிடாரி கண்ணு தான். என்ன சொல்றாங்கன்னு தெரியல. நல்லா உடம்பு நல்லா இருக்கு பார்க்க அருமையா. எத்தனை மாசம் கண்ணா இது?
இது ஒரு எட்டு மாதத்துக்கு அண்ணா.
எட்டு மாசம் கண்ணா. எந்த ஊருது?
மல்லானூர்.
மல்லானூர். சரி. ஸோ எட்டு மாசம் கண்ணு தான். நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. நல்லா உடம்பு இருக்கு, ஓரளவுக்கு லென்த் இருக்கு. என்ன விலை நான் சொல்றீங்க இது?
இருபத்தி மூணாயிரமே சொல்கிறோம்.
இருபத்தி மூணு சொல்றீங்க. சரி சரி. உங்க பேர்னா?
தினேஷ் பாபு.
தினேஷ். மாட்டு வியாபாரிங்களா இல்லை சொந்தமா மாட்டு வியாபாரிங்க?
நான் மாட்டு வியாபாரி தான்.
சரி சரிண்ணா. இந்த மாதிரி கண்ணு சொன்னா வாங்கி தருவீங்களாண்ணா?
ஆ, வாங்கி தரோம்.
வாங்கி தருவீங்க. நான் உங்க ஃபோன் நம்பர் கொடுத்தேங்கண்ணா.
Eight nine seven eight six double three nine eight five.
Nine eight five. So வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பண்ணால் விசாரிச்சு பாருங்க. இந்த மாதிரி கண்ணு சொன்னாலே வந்து வாங்கி தருவாங்களாம்.
அது உங்க அம்மால
இது வந்து பாருங்க, ரெண்டு கயிறு போட்டு வந்து பிடிச்சிட்டு போறாங்க.
அத
இது வந்து நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. பொட்டை கண்ணு தான், கிடாரி கண்ணு.
நீ அமுச்சு விட்டுருப்பா அவரு இதுக்கு நான்
சேல்ஸ் ஆயிடுச்சா?
வாங்கிட்டான்.
வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டு இருக்காங்க கண்ணுக்குட்டி. எவ்வளோ ஆச்சு?
பத்தொன்பதாயிரம் ஆச்சுண்ணா.
பத்தொம்போது. என்ன ரன்னிங்க்கா?
மனசுக்கு பிடிச்ச வாங்கிட்டாங்க. நான் மனசுக்கு பிடிச்ச காசெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆஹா, பிடிச்சா வாங்கிட்டீங்களா?
யார் பேசி வாங்க மாட்டாங்க. மனசுக்கு பிடிச்சிச்சா
ஆ ஆ ஸோ நான் கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு, வாங்கிட்டு இருக்கேங்க. பத்தொம்போதுக்கு நல்லா வரும்.
ஆளை வச்சு செட் பண்ணி தான் வாங்கினேன். பாரு, ஏன்னா இதாக்குறாங்க.
அதான் பார்த்துனுங்கிறான்.
கிடாரி கன்று வாங்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்கு. ஏய் ப்ரோ வாங்கிச்சா ப்ரோ? இது வாங்கிடுச்சா? எந்த ஊருக்கு போகுது? பால்னாப்பட்டி. என்ன ரன்னிங்கா இல்லை வளர்ப்பு? ரன்னிங்கா? நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. ரன்னிங் தான் வந்து வாங்கிட்டு போறாங்க. எவ்வளோ ப்ரோ ஆச்சு இது? இருபத்தி அஞ்சா? சரி, இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு எடுத்திருக்காங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு கண்ணு. கிடாரி கண்ணு, பொட்டை கண்ணு தான், நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து பாருங்க, நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டிங்க. எல்லாம் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து நல்லா லென்த் இருக்கு கண்ணு. வியாபாரம் வந்து பேசுறாங்க போல. நல்லா லென்த் இருக்கு. வியாபாரம் முடிஞ்சானா? ஸோ காலக்கண்ணு நல்லா வியாபாரம் வந்து முடிஞ்சிட்டு இருக்கு. நல்லா இருக்கு கண்ணு. எவ்வளோ ஆச்சு?
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழரை. ஸோ இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. நல்லா இருக்கு கண்ணு. நல்லா லென்த் ஓரளவுக்கு இருக்கு. இது வந்து நல்லா இருக்கு எருது. வியாபாரம் வந்து பேசிட்டே இருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து மேக்சிமம் வந்து வளர்ப்புக்கு வந்து போகாது. என்ன இது வளர்ப்புக்கு வந்து நூத்துல ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து ஸோ வளர்ப்புக்கு வந்து போகாது மார்க்கெட்ல பொறுத்த வரைக்கும். இங்க இது வந்து ஜோடியா இருக்கு மாடு. எல்லாம் வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம் விவசாயத்துக்கு.
ஏம் கிட்டானா
இந்த ஏரெல்லாம் பழகிருக்கானா? ஆ ஸோ ஏரெல்லாம் வந்து பழகுன மாடு தான். என்ன விலைண்ணா அது ஜோடி?
எழுபத்தஞ்சு சொல்கிறோம்.
எழுபத்தி அஞ்சு. ஸோ எழுபத்தி அஞ்சாயிரம் ஜோடி. ஏர் வந்து பழகுன மாடு தான்.
இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க. அந்த வெள்ளை கலர் வந்து நல்லா இருக்கு. நல்லா உடம்பு இருக்கு. கொம்பு வந்து பாத்தீங்களா இப்பதான் வந்து லைட்டா வந்து இருக்கு அந்த வெள்ளை கண்ணுக்கு. ஓரளவுக்கு வந்து நல்லாவும் உடம்பு இருக்கு. முடிஞ்ச வியாபாரம் அது எல்லாம் முடிஞ்ச வியாபாரம் இது இல்லையா? நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. இது என்ன விலைண்ணா அது? இருபத்தி ரெண்டு. காலக்கண்ணா பொட்டக்கண்ணா? பொட்டக்கண்ணா, பொட்டக்கண்ணு தான். நல்லா இருக்கு. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மார்க்கெட்ல. ஏன்னா வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருந்தோம். அதனால வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்படியே வந்து இருந்தாலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடுவோம். கவர் பண்ணிட்டு தான் வந்து வெளியே வந்து போவோம். சரியான வெயில். இந்த கண்ணெல்லாம் வந்து சின்ன கண்ணு. நார்மலாக இது ஆசைக்காக வந்து வளர்க்குறோம்னா வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். கிடாரி கண்ணு தான். வியாபாரம் வந்து பேசுறாங்க. பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து கேட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்சிடும் ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பதிமூணுக்குள்ள முடிஞ்சிடும் அதெல்லாம். இந்த கண்ணை வந்து பாருங்க, நல்லா இருக்கு. நல்லா வந்து உடம்பு இருக்கு. இதுங்கெல்லாம் வந்து ரன்னிங்க்கு வந்து ஆகலாம். ஸோ நல்லா வந்து ட்ரைனிங் கொடுத்து வந்து வளர்த்தோம்னா நல்லா நல்லா இருக்கு. உடம்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. கிடாரி கண்ணு தான், அதாவது பொட்டை கண்ணு. எவ்வளோண்ணா? எவ்வளோ? இருபதா? சரி, இருபதாயிரம் வந்து சொல்றாங்க. நல்லா பால் கண்ணு தான். நல்லா கொஞ்சம் உடம்பு இருக்கு பார்க்க. இன்னும் வளர்த்தோம்னா ரன்னிக்கு வந்து ஆகலாம். இதுவெல்லாம் வந்து சின்ன கண்ணு, ஒரு அஞ்சு மாசத்துக்குள்ளதான் வந்து ஆகும் இதெல்லாம். பாலக்கண்ணா பொட்டக்கண்ணா? பொட்டக்கண்ணா அவன்தான் பொட்டக்கண்ணா. ஸோ பொட்டக்கண்ணு தான், நல்லா சின்ன கண்ணு. ஸோ இந்த தம்பி தான் அந்த கண்ணு வளர்த்துருந்தாங்க போல வீட்டுக்கிட்ட. என்ன தம்பி ரேட் அது? பதினஞ்சா? ஸோ பதினஞ்சாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்கான் தம்பி. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி.
இங்க வந்து ஒரு ரெண்டு கன்று வந்து இருக்கு. ரெண்டுமே வந்து காளை கன்று தான். லென்த் வந்து கிடையாது, ஆனால் உடம்பு நல்லா இருக்கு. பண்டைக்கு வந்து ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் கொஞ்சம் வயிறு கொஞ்சம் அதிகமாக இருக்கு ரெண்டுத்துக்குமே. கேட்டு பார்ப்போம் அந்த பெரிய கன்று என்ன சொல்றாங்கன்னுட்டு. ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கு. என்ன ப்ரோ ரேட் அது பெருசு? இது இது இருபத்தி எட்டு. எந்த ஊர்தெல்லாம்? கிளமங்கலமா? ஸோ கிளமங்கலத்தை கண்ணுங்க இருபத்தி எட்டு வந்து சொல்றாங்க. அந்த பெரிய கண்ணு இது காளை கண்ணு தான். எல்லாம் சரியான எருதா இருக்கு, பெரிய எருது. பல்லு என்னன்னு தெரியல. என்ன ப்ரோ பல்லு இது?
நாலு
நாலு பல்லு. எந்த ஊருது?
சூளை தான்.
சூளகிரி. இதெல்லாம் அதுல போட்டு இருக்கீங்களா இல்ல அதுல போட்டதானா?
ஆ அதில் போட்டுருக்கோம்.
வீடியோ இருக்கா? ஸோ இந்த எருது வந்து பாத்தீங்கன்னா துர்கத்துல வந்து போட்டு இருக்காங்க அத்து பண்டிகையில. ஸோ வீடியோஸ் வந்து இருக்கு, வேணும்னா வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம், பாருங்க. இதுதான் வந்து அது அதோட வீடியோ. ஸோ அருமையா வந்து ரன்னிங் வந்து போயிருக்கு, தடுக்கு வந்து வெளியே வந்து கொண்டு போயிருக்கு. வேணும்னா வந்து பாத்தீங்கன்னா நம்பர் வந்து வாங்கி தரேன், கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கறதா விசாரிச்சு பாருங்க. ஸோ சூளகிரி பக்கம் தான் வந்து இங்கே இருக்கு, நம்பர் வந்து வாங்கி தரேன். என்ன ரேட் ப்ரோ சொல்றீங்க இது?
சிக்ஸ்டி சொல்கிறேன்.
சிக்ஸ்டி. ஸோ அறுபதாயிரம் வந்து சொல்றாங்க. அது மாடு ஐம்பத்தி ரெண்டு டிக்கெட் கொடுக்கலையா?
கேட்டாங்க, அக்கா கொடுக்கல.
சரி சரி. ஸோ நம்பர் வந்து வாங்கி தரேன், வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. அதுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் எதுவும் வேணும்னா. ப்ரோ உங்கள் phone number bro, phone number சொல்லுங்க.
Nine six nine triple eight nine seven three five.
Nine six nine triple eight nine seven three five. உங்கள் பேர்?
Pradeep.
Pradeep. So வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. அது மாடு நல்லா வந்து அருமையாக வந்து தடுக்கு வந்து வெளியே வந்து கொண்டு போயிருக்கு. வீடியோஸும் வந்து இருக்கு, வேணும்னா உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து அனுப்புவாங்க. அறுபது வந்து சொல்றாங்க, ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்து கேட்டு இருக்காங்க மார்க்கெட்லயே. விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க.
அதான் நம்மளோட சப்ஸ்கிரைபர். புரியல. இல்லை, இங்க வந்து சின்ன சின்ன கண்ணுங்க, காளை கண்ணு தான் இதுங்கெல்லாம் வந்து ரன்னிங்கெல்லாம் ஆகாது, வீட்டான வளர்ப்புக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து அருமையா இருக்கும். வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் அதுக்கு யாரும் காய் மேய மாட்டாங்க.
வாங்கினீங்களா ப்ரோ? என்ன பேசணும்? ஸோ பேசிட்டு இருக்காங்க வியாபாரம். பால் கண்ணு தான், இன்னும் உடம்பு வந்து குறையும். வியாபாரம் வந்து பேசுறாங்க. இதுங்கெல்லாம் வந்து வீட்டான வளர்ப்பு விவசாயத்துக்கு வந்து ஆகக்கூடிய கண்ணுங்க இதுங்கெல்லாம். ஸோ இதுங்கெல்லாம் ஜோடி என்ன போகுதுன்னு கேட்டு பார்ப்போம். உங்கள்கிட்ட வந்து ஒரே ஹைட்டா தான் இருக்கு. இது என்ன ரெண்டு ஜோடியாண்ணா? ஸோ ஜோடி கண்ணு தான் இது ரெண்டுமே. அதாவது கிடாரி கண்ணு, அதாவது பொட்டை கண்ணு. என்ன ரேட்ண்ணா இது ஜோடி? ஐம்பத்தி ரெண்டா? எல்லாம் எந்த ஊருதுண்ணா?
கணக்கு
ஆ, எல்லாம் கிளம்புங்க சைடா?
ஆ.
சரி சரி. ஏன்னா மாட்டு வியாபாரிங்களா நீங்க? சரி, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புங்களது க கண்ணுங்க தான். எல்லாம் ஜோடி கண்ணு. இதுக்கெல்லாம் வந்து வீட்டான வளர்ப்புக்கு ஏருக்கு இந்த மாதிரி வந்து நல்லா இருக்கும். வச்சிருக்காங்க ஒரு அஞ்சு கண்ணு வந்து இருக்கும். இல்லை, இதுங்கெல்லாம் வந்து கிடாரி கண்ணுங்க. எல்லாம் வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய கண்ணுங்க. எல்லாம் பல்லு போட்டிருக்கா என்னன்னு தெரியல. ரெண்டு ரெண்டு பல்லா? எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. என்ன ஜோடினா அது? ஐம்பத்தி அஞ்சு. ஸோ ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரெண்டு ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு. இப்போ ஏறு பழகிருக்கான்னு தெரியல. ஏர் பழகிருக்கா இல்ல ஏர் பழகிருக்கா? ஸோ ஏர் வந்து பழகிருக்குன்றாங்க. ஐம்பத்தி ரெண்டு சொல்றாங்க. ரெண்டு ரெண்டு பல்லு கிடாரி.
மாடு வாங்கினா பாருண்ணா, மாடு வாங்குறே சேவல் வாங்குறேன்னு தெரியும்.
இதை வந்து பாருங்க, நல்லா இருக்கு. எருது நல்லா திமில வந்து இருக்கு. பல்லு போட்டு இருக்கா என்னன்னு தெரியல. ஏ பல்லாண்ணா இது? பல்லு இல்ல. எந்த ஊருது? ஆஹா, பல்லு வந்து போட கிடையாது. நல்லா சைஸா இருக்கு. காலக்கண்ணு தான். நல்லா திமிலும் வந்து நல்லா வந்துருக்கு. ஏன்னா விலைண்ணா இது? அறுபத்தி மூணு. அறுபத்தி மூணாயிரம். திமிழ் இதெல்லாம் வந்து அருமையா இருக்கு. நல்லா ஒன்றும் சைஸ் வரும் ஏறுது. இந்த கண்ணு பால் கண்ணு தான். நல்லா இருக்குன்னா பார்க்க. காலக்கண்ணு. ஸோ இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் வந்து பால் கொடுத்து வந்து வளர்த்து இருந்தோம்னா சரியா தான் வந்து இருக்கும் கண்ணு இது. இப்பயும் வந்து நல்லா இருக்கு பார்க்க. ரொம்ப சுறுசுறுப்பு வந்து கிடையாது. லென்த்து கம்மி. ஸோ அதே லென்த் இருந்தால் கொஞ்சம் உடம்பு இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்டே சேல்ஸ் என்ன இருக்கும் மார்க்கெட்டில். எத்தனை மாதம் கண்ணு அது? மூணு மாதம் கண்ணு தான். என்ன விலை அது? இருபதா? இருபதாயிரம் கண்ணு, மூணு மாசம் கண்ணு. ஸோ பேசினா ஒரு பன்னெண்டு பதிமூணுக்குள்ள வந்து வாங்கிட்டு போகலாம். பன்னெண்டு பதினொன்று. ஸோ அந்த ரேஞ்சு கண்டிப்பாக வந்து கொடுத்துருவாங்க பேசினோம்னா. கிடாரி கண்ணு நல்லா இருக்கு. காளை கண்ணு மாதிரி தெரியுது பார்க்க. நல்லா கொம்பும் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கு. என்ன விலைண்ணா? இருபத்தி மூணா? இருபத்தி மூணாயிரம் கிடாரி கண்ணு. நல்லா ஜோடி காளை கண்ணு. எல்லாம் வந்து விவசாயத்துக்கு நல்லா இருக்கும் இதுங்கெல்லாம். ஸோ ஒன்று நல்லா இருக்கு அந்த சைடு இருக்குது. அதை விட இது ஹைட்டு கம்மியாக இருக்கு இந்த கண்ணு. ஸோ ஜோடி வந்து கரெக்டாக அவ்வளோவா வந்து இல்லை. ஒன் ஹைட்டாக இருக்கு, ஒன் ஹைட்டு கம்மியாக இருக்கு. நல்லா இருக்கு பாருங்க ஜோடி கண்ணு, காளை கண்ணு நல்லா ஜோடியா இருக்கு.
எவ்வளோ முடிஞ்சு? இருபத்தி ரெண்டா? சரி, இருபத்தி ரெண்டுக்கு முடிஞ்சிருக்கு ஜோடி கண்ணு. சரி, வந்து உள்ள வந்து பார்த்துருப்போம். அதனால வந்து வாங்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் தலைவர் யார் வந்தாலும் வாடகைனா கம்மியா போயிடும்.